அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி சங்கரதாஸ் சுவாமிகளினுடைய நாடகங்களை பற்றி பார்க்கலாம். அவருடைய வாழ்க்கையில் நாடகங்களுக்காக பயணித்த காலங்களை, அவருடைய நாடக சிறப்புகளை இந்த காணொளியில் பார்க்கலாம். சங்கரதாஸ் சுவாமிகள் அவருடைய வாழ்க்கை 1867 தொடங்கி 1922 வரை திருமணம் செய்து கொள்ளாமல் துறவு வாழ்க்கையில் வாழ்ந்தவர். நாடகத்தை கீர்த்தனை பாடல்களாக பாடக்கூடியவர். வினாக்கள் கேட்கலாம். நாடகத்தில் கீர்த்தனை பாடல்களை மிகுதியாக பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். சமரச சன்மார்க்க சபை ஒன்றை நிறுவியிருக்கிறார். பாய்ஸ் கம்பெனி என்ற ஒரு நாடக குழுக்களை நிறுவியிருக்கிறார். இரண்டு, சங்கரதாஸ் சுவாமிகள், சமரச சன்மார்க்க நாடக சபை, பாய்ஸ் கம்பெனி. ஏன்னா அவர் துறவு வாழ்க்கையில் ஈடுபட்டவர் இல்லையா, அதனால் அவர் பாய்ஸ் இல்லையா, அதனால் பாய்ஸ் கம்பெனி. சபை அப்படின்னாவே நம்ம துறவு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு நம்ம ஒரு குறியீடாக ஞாபகம் வச்சுக்கலாம். பாய்ஸ் கம்பெனி, சங்கரதாஸ் சுவாமிகள் அவரே சுவாமி இல்லையா, அதனால் நாடக சபை ஒன்று வச்சிருக்கிறாரு. அவர் சாமின்றதுனால நிறைய கீர்த்தனைகளை பாடுவார் இல்லையா, அதனால் கீர்த்தனைகள் மிகுதியாக பாடியவர். அந்த மாதிரி ஒரு குறியீடுகள் போல் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஞாபகம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கீர்த்தனைகள் அதிகமாக நாடகத்தில் பாடக்கூடியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். பாய்ஸ் கம்பெனி அவர் தான். சமரச சன்மார்க்க நாடக சபை ஒன்றை நிறுவியிருக்கிறவர் அவர் தான். ஞானப்பழத்தை பிழிந்தி என்ற புகழ்பெற்ற ஒரு பாடலை பாடியவர் அவர்தான். வினாக்கள் அப்படியே கேட்கலாம். ஒரே இரவில் முழு நாடகத்தையும் எழுதி முடிக்கக்கூடிய வல்லமை சங்கரதாஸ் சுவாமிகள் தான். அப்படி அவர் எழுதிய ஒரு அற்புதமான ஒரு நாடகம் அபிமன்யு சுந்தரி. ஒரே இரவில், இந்த வினா ஏற்கனவே டிஆர்பியில் கேட்டிருக்கிறாங்க. ஒரே இரவில் எழுதி முடிக்கப்பட்ட நாடகம் இது சங்கரதாஸ் சுவாமிகளோடதுன்னா அபிமன்யு சுந்தரி ஆகும். அபிமன்யு சுந்தரி. அவர் இயற்றிய நாடகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அல்லி அர்ஜுனா, இலங்கா தகனம், கோவலன், சதி அனுஷியா, சத்தியவான் சாவித்திரி, சதி சுலோச்சனா, சிறுதொண்டர், சிந்தாமணி, சீமந்தினி, பவளக்குடி, பிரகலாதா, பாதுகா பட்டாபிஷேகம், லவகுஷா, பார்வதி கல்யாணம், நல்லத்தங்கான், ரோமியோ ஜூலியட், சிம்பலின் போன்ற 40 நாடகங்களை சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்கள் இயற்றியிருக்கிறார். இந்த நாடகங்களையெல்லாம் ஒரு குறியீடுகள் போல் அப்படியே ஒரு கதை வடிவில் ஞாபகம் வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ அல்லி அர்ஜுனா என்பவர்கள் இலங்கை தகனம் போகிறாங்க. இலங்கைக்கு அங்கே கோவலனை சந்திக்கிறாங்க. அந்த கோவலன் வந்து அனுஷியாவையும் சதி சுலோச்சனா, சதி சுலோச்சனா, சதி அனுஷியா, அனுஷியாவும் சுலோச்சனாவும் ஏதோ சதி செய்கிறதா சாவித்திரி சொல்கிறாங்க. சத்தியவான் சாவித்திரி அவங்க சொல்கிறாங்க. உடனே நீங்கள் போய் சிறுதொண்டரை பாருங்கள் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாங்க. இவங்க எல்லோரும் சிறுதொண்டரை போய் பார்க்குறாங்க. அங்கே வந்து சிந்தாமணிக்கு ஒரு சீமந்தம் நடக்குது. அந்த சீமந்தத்தில் பவளக்கொடி, பிரகலாதன் எல்லாம் கலந்துக்கிறாங்க. அந்த பிரகலாதன், பவளக்கொடி எல்லாம் அந்த சீமந்தம் நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அப்படி போகும் பொழுது பாதுஷா பட்டாபிஷேகம் நடக்குது. அதை வந்து லவகுஷா பார்க்குறாங்க. உடனே அந்த இடத்துல பார்வதிக்கு ஒரு கல்யாணம் நடக்கிறத செய்தியை சொல்கிறாங்க. சரி அப்படியா வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே நல்லத்தகான் கதை, ரோமியோ ஜூலியட், சிம்பிளின் போன்ற கதைகளெல்லாம் நடத்துகிறாங்க. இந்த மாதிரி ஒரு குறியீடுகள் போல் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா அது மறக்காது. அல்லி அர்ஜுனா, இலங்கா தகனம், கோவலன், சதி சுலோச்சனா, சதி அனுஷியா, சத்தியவான் சாவித்திரி, சிறுதொண்டர், சிந்தாமணி, சீமந்தனி, பவளக்கொடி, பிரகலாதா, பாதுஷா பட்டாபிஷேகம், லவகுஷா, பார்வதி கல்யாணம், நல்லத்தங்கான், ரோமியோ ஜூலியட், சிம்பிளின் போன்ற 40 நாடகங்களை நம்ம சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்கள் இயற்றியிருக்கிறார். இவருடைய புராண நாடகங்கள் புகழ் பெற்றவை. இவர் நாடகங்கள் இவருடைய காலத்தில் சிறப்பாக அச்சேறவில்லை. ஆனால் இவருடைய புராண நாடகங்கள் புகழ்வாய்ந்தவையாக இருந்தது. யாழ்ப்பாணம் சென்று நாடகம் நடத்தியவர் இவர்தான். யாழ்ப்பாண நாடகக் குழுவுக்கு ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார். நடிகர்களிடையே ஒழுங்கையும் கட்டுப்பாட்டையும் வலியுறுத்தியவர் இவர்தான். தமிழ் நாடக தந்தை எனவும் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் எனவும் போற்றப்பட்டவர். ஏற்கனவே 2 குழுக்கள், என்னென்ன குழு? சமரச சன்மார்க்க நாடக சபை ஒன்று வச்சிருக்கிறாரு. அதே ஒரு பாய்ஸ் கம்பெனி அவர் தான். இவருக்கு கொடுக்கக்கூடிய பட்டம் நாடக தந்தை, தந்தைன்னு சொல்கிறாங்க. நாடக தலைமை ஆசிரியர் என்று அழைக்கப்பட்டவர். தமிழ் நாடக தந்தை எனவும் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் எனவும் போற்றப்பட்டவர் நம்ம சங்கரதாஸ் சுவாமிகள். அவரை பற்றிய செய்திகளை தெளிவாக பார்த்துட்டோம். அடுத்தது ஒரு காணொலியில் அடுத்தது ஒரு சிறந்த ஆளுமைகளை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து வச்சிங்க. பக்கத்திலே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்க. கமெண்ட்ஸில் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.